இப்போ வீடு வீடாக செக் பண்ண போகும்போது அந்த வீட்டில் அந்த ஓட்டே இல்லை. இப்போ இவங்க ஃபார்ம் கொடுக்க போகிறாங்க, டோர் பை டோர் பிஎல்ஓ வந்து ஃபார்ம் கொடுக்குறாங்கன்னா இவர் சேர்த்தவர் ஆல்ரெடி அந்த ஓட்டு லிஸ்ட்டில் அங்கே இருக்கார், அவருக்கு அந்த ஓட்டு பட்டியலில் எவிடன்ஸோடு இருக்கார். அந்த ஃபார்ம் வாங்கி மறுபடியும் அந்த ஓட்டை சேர்க்க தானே செய்வாங்க. இதே திமுக இங்கே முன் வந்து இதெல்லாம் நல்ல விஷயங்கள் எடுத்து சொன்னால் பரவாயில்ல. உதாரணத்துக்கு படிவம் 6 எதுக்கு பயன்படுத்துகிறோம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 18 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ண மட்டும்தான் படிவம் 6ல் சேர்க்க முடியும். அது ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, பர்த் சர்டிஃபிகேட்டு, ஒரு எவிடன்ஸ் ஏதாவது ஒரு ஆதார் கார்டு ஏதாவது ஒன்று இருந்தால் படிவம் ஆன்லைன்லேயே சேர்த்து 18 வயசு முடிஞ்சவங்க ஓட்டு சேர்த்துக்கலாம். அதே இங்கே இருக்கின்ற சகோதரர்கள் நாமெல்லாம் சேர்ந்து ஓட்டு பட்டியலில் இந்த வருஷம் 700 வச்சுங்க, என் நம்பரு டெலிட்டட் லிஸ்ட்டில் வந்துடுச்சு, நான் படிவத்து 6ல் போடுறேன், அது அக்செப்ட் பண்ணிக்காது, ரிஜெக்ட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன் இந்த தேர்தல் ஆணையம் அதை வேலை செய்யலை? அதே மாதிரி 6A வெளிநாட்டில் வாழறவங்களை சேர்க்கலாம்னு சொல்கிறீங்க. 6B Aadhaar கார்டையும் வாக்காளர்ட்டை இணைக்கிறதுன்றீங்க. 7 அப்ஜெக்ஷன் பண்ணலாம், ஒருத்தர் ஓட்டு சேர்க்குறத அப்ஜெக்ஷன் பண்ணலாம், நீக்கலான்றீங்க. 8 என்னுடைய புகத்து பார்த்தீங்கன்னா ராஜேஷ் புகைப்படம் வருது, அதை எடுக்கலாம், விலாசத்தை மாற்றலாம், தொகுதியிலிருந்து மாற்றலாம். இதெல்லாம் நீ கொண்டு வந்தது எதுவுமே நடைமுறைப்படுத்துறது இல்லை. தேர்தல் ஆணையம் இவ்வளோ நல்லா வேலை செய்கிறீங்க, ஒவ்வொரு மாதமும் இங்கே கூட்டம் போகிறீங்க, இந்த கூட்டத்திலலாம் அனைத்து கட்சியும் கூப்பிட்றீங்க, கோரிக்கை வைக்கிறோம், வேண்டுகோள் வைக்கின்றோம், ஆனால் செய்கிறதில்ல. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் நான் இருக்கிற தெரு 64 வீடு, 64 வீடு ஹவுஸ் ஓனர், மொத்தம் 216 ஓட்டு. ஆனால் எங்கள் பாகத்தில் 940 ஓட்டு இருக்குது. ஒரு வீட்டில் 4 டெனன்ட் இருக்காங்க. ஹவுஸ் ஓனர் நான் இருக்கிறேன்னா என் வீட்டில் 4 டெனன்ட் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னென்னா, chennai யில் இருக்கிறவங்க ஒரு வீட்டில் 5 வருஷம் நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க, 2 வருஷம் இருப்பாங்க, காலி பண்ணின்னு வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. நாங்கள் கேட்குறது ஒரே ஒரு இந்தியா முழுவதும் ஒரு கேட்குறேன், ஒரு அத்தியாவசியம். நான் விருகம்பாறையில் இருக்கிற எக்மோர் வரும்போது என்னுடைய குடும்ப அட்டை மாற்றிக்கிறேன், என்னுடைய ரேஷன் கார்டு உடனடியாக சிலிண்டர் மாற்றிக்கிறேன், இது அத்தியாவசியம். ஒரு சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கொண்டு வரக்கூடாது. ஏன் கொண்டு வரக்கூடாது? கேஸ் சிலிண்டர் மாத்திர ஆள், உணவுப் பொருள் மாத்திர ஆள், ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை, passport, licence, single window system. நான் விருகம்பாறையில் இருக்குவேன், நான் எக்மோர் போயிட்டேன், ஆறுமே அங்கே சேர்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோ. எப்படி கள்ள ஓட்டு வரும்? எப்படி தவறு நடக்கும்? இதை ஊடகத்துறை சேர்ந்த, பத்திரிகை துறை சேர்ந்த நண்பர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறது. நீங்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டீங்கன்னால் உண்மையிலே ஒரு மாநிலத்தை மாற்ற முடியும், ஒரு நாட்டை மாற்ற முடியும்னால் உங்களால் மட்டும்தான் முடியும். இதுதான் எங்கள் பொதுச் செயலாளர் செய்கிறாரு, வேண்டுகோள் வைக்கிறாரு, தொடர்ந்து குரல் கொடுக்குறாரு. அந்த குரலுக்காக தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். இது வேண்டுகோளாக வைக்கின்றோம். இந்த முறையாவது நீங்களாம் சேர்ந்து இதை செய்தீங்கன்னால் உண்மையிலே ஒரு சீர்திருத்தம் கிடைக்கும் என்பதை தெளிவாக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனா இல்ல, இந்த மாநிலத்துக்குள்ள நீங்க சொல்றது ஓகே. ஆனால் வெளி மாநில இளைஞர்கள் வராங்க இல்லையா, அதுதான் ஒரு பெரிய பிளேமா இருக்கு. என்னன்னா பாஜக சேர்ந்த நீங்க சொல்ற அதே தான் திமுகவும் சொல்லுது.
சார், அது ஆதார் கார்டு கிடைச்சா ஒரு ஓட்டு தானே கிடைக்கும்.
அங்கிருந்து இங்க வந்து புலம்பெயர் பண்றாங்க இருக்காங்க இல்லையா, ஓட்டு பண்றாங்க.
பாஜகவுக்கு ஆதரவானவர்களை கொண்டு வந்து இங்க வந்து அவங்க நார்த் இந்தியன்ஸ் வந்து கொண்டு வராங்க.
ஏன் சேர்க்குறீங்க?
இங்க என்ன ஆட்சி, ஆனா இங்க என்ன கட்சி இருக்கு, எந்த எது இருக்குன்னு தெரியாது அவங்களுக்கு.
சார் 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 நான் ஒன்று கேட்குறேன் சார். நான் tamilnadu சார் சொல்லிடுறேன், tamilnadu சேர்ந்தவன். நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஜாப்பில் இருக்கிறேன். டெல்லிக்கு வேலை கிடச்சிருச்சு, டெல்லிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறேன். என் ஓட்டு அங்கே போயிடுது இல்லை? அப்போ நான் தமிழ்நாட்டுக்காரனா, டெல்லிக்காரனா, இல்லை பீகார்காரனா, ஒரியாக்காரனா?
சொல்றது வந்து அந்த அதிகாரிகள், அந்த கட்டிட தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இங்க தான் ஏராளமா இருக்காங்க.
ஏன் அவங்க மனுஷன் இல்லையா?
அவங்களுக்கு வந்து இந்த மாநிலத்துக்குள்ள என்ன கட்சி இருக்கு, என்ன ஏதுன்ற அந்த நாலேஜ் கிடையாது.
சரிங்க
அந்த மாதிரி ஆட்களை இங்க கொண்டு வந்து சொல்றீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அங்க பாஜக அந்த இதுதான் தெரியும். அவங்க இங்க வந்தாலும் அதை தானே பண்றாங்க அப்படிங்கிறாங்க.
சார் ஆதார் கார்டை இணைக்க சொல்லுங்கள். அந்த ஓட்டு அங்கே டெலிட் ஆகிட்டு இந்த ஓட்டு இங்கே வந்துடுது இல்லை
அதுதான் சொல்றாங்க. இங்க வந்துருது
அதெல்லாம் சொல்றேன். அந்த அப்படி வந்து அங்க இருக்கிற மட்டுமே இங்க வந்துடுறாங்களேங்கிற
நீங்க ஏதோ சிங்கிள் விண்டோ சிஸ்டம்
அதுல சேர்க்கவே வேணான்றாங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலி அங்க இருக்கு, அவர் மட்டும் தான் இங்க இருக்காரு. அவர் இங்க சேர்த்து வைக்கிறதுனால எப்படின்றதுதான்.
சார்? சார் ஃபேமிலி இப்போது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வராங்க, வேலைக்கு வராங்க, இங்கே வேலை கிடச்சிருது, இந்த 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 கவர்மெண்ட்டு பிடிச்சிருக்கு, இங்கே வேலை கிடச்சிருக்கு, அவன் வாழ்வாதாரம் கிடச்சிருச்சு, வீடே வாங்கிடுறாங்க.
இங்க வந்து கவுன்சிலர் ஆயிட்டாங்க,
அவனுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லுவீங்களா? 3 ஓட்டு இல்லைன்னு சொல்லுவீங்களா?
இப்போ இருக்கிற இங்க புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வந்து பேசுறது தமிழை பேசுறாங்க, அவங்கள தொழில் ரீதியா கத்துக்கிறாங்க. அவங்களுக்கு இங்க இருக்கிற அரசியல் சூழல் எல்லாம் தெரியும். நம்ம எப்படி பொத்தும் பொதுவா சொல்லிட முடியும்?
இல்லை இல்லை சார், ஒரு 5 ஆண்டுகளா இல்லை இல்லை இனிமே இங்கே
இங்க இருக்கிற அரசியல் சூழல் என்ன, இங்க இருக்கிற
ஒரு குறிப்பிட்ட காலம்னா
இல்லை இல்லை சார்.
விஷயங்கள் என்ன?
சார் எல்லாருமே புதுசாக 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து குடியேறினவங்க ஒரு 20 வருஷம் கழிச்சு ஆன பிறகு 20 வருஷம் ஆன இந்த ஊருக்காரன் ஆயிடுறாங்க.
பரவாயில்ல.
ஆனால் 2 வருஷத்துக்கு வந்த பிறகு அவனுக்கு நீ வாய்ப்பு தர மாட்டேன்னு சொன்னால் நிகாரிகள்
இல்லை சார்,
ரீசெண்டா வந்தவங்க அவ்வளவு அந்த கால
இந்தியாவில் தான் வாழறாங்க.
இல்லை ஏங்க இந்த மாநிலம் வாரியாக இந்த பிரிச்சே பேசக்கூடாது.
வரையறை வந்து இந்த வருஷம் இங்க இருக்கணும்னு இல்லையா? அதாவது வட மாநிலத்திலிருந்து வந்தவங்க ஒரு 20 ஆண்டு காலம் இங்க இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வாக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த வரையறையும் கொடுக்கலையே.
அப்போ நீங்கள் மத்திய அரசில் ஒரு தீர்மானம் போட்டு ஒரு 5 வருடங்கள் இந்த ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் வசித்தாதான் பண்ண முடியும்னு ஒரு கொண்டு வந்தால் தான், ரூல் கொண்டு வந்தால் தான் நடைமுறைப்படுத்த முடியும். நம்ம அதுக்கு வரல. இங்கே ஒரு பில்டிங் வேலை செய்ய வராரு.
அப்ப வட மாநில தொழிலாளர்களை இங்க இணைச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்லை இல்லை சார், நான் சொல்லிடுறேன், அது சரியா தப்பா நீங்கள் சொல்லுங்கள். நீங்களும் ஜனநாயக நாட்டில் நீங்களும் ஒரு ஓட்டு உரிமை பெற்றவங்க, இது பொதுவான விஷயம் தான். உங்களுக்கு இருக்கிற உரிமை தான் எங்களுக்கு இருக்குது. இந்த ஊருக்கு வராங்க, ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வராரு, 3 வருஷம் இங்கே தங்குறாரு, அவர் வாழ்வாதாரம் மாற்றி 4வது வருஷமே தராரு. அப்போ இனிமேல் அங்கே ஊருக்கு போகலன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார், குடும்பத்தையும் கூட்டு வந்துட்டார். அப்போ அவருடைய வாழ்வாதாரம் என்ன பாதிக்கும்? அவர் ஓட்டு இங்கே சேர்க்கக்கூடாதா?
சொந்த வீடு இருக்கு,
அவர் இங்கே ஒரு வீடு லீஸ்க்கு வராரு, அடுத்து ஒரு வீடே ஃப்ளாட்டை வாங்குறாரு, அவருடைய நிலைமை என்ன?
இல்ல, எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து இங்கே இருந்து இங்கே செட்டில் ஆகும்.
இருக்கிறவங்கள சேருங்க.
அப்படி வட மாநில தொழிலாளர்களை இங்க இணைத்தா உங்களுக்கு நீங்க ஏத்துக்கிறீங்களா?
உங்களுக்கு எப்படி
மொத்தம்
இல்லை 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 சார்,
இருக்கிறவங்க
30 லட்சம் பேரை வந்து இங்க இணைத்தால் ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி
தம்பி தம்பி கண்ணெதிர்க்க நாமெல்லாம் வாழ்ந்துன்னு வரோம். கண்ணெதிர்க்க அந்த சவுகார்பேட்டில் நமக்கு தெரிஞ்ச என் வயசு வரைக்கும் இருக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க. அவங்கள போய் வடநாட்டார் தென்னாட்டார் நீங்கள் ஒன்று நினைக்கணும்.
இல்ல, அவங்களும்
இல்ல
மகாராஷ்டிராவில் இருங்க, மகாராஷ்டிரா சட்டமன்ற இருங்க, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் ஒரு தமிழர் ஜெயிச்சுக்கிறார் தெரியுமாங்க எம்எல்ஏவா?
அதுக்கு தாங்க அந்த வார்த்தையை சொன்னேன். 2 பேர் வந்து மாமன்ற உறுப்பினர், வடநாட்டவர் தான் மாமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. ஜனநாயக நாடுங்க, நம்மளா பிரிக்காதீங்க, பிரிவினை வேண்டாம்.
இல்லை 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 நீங்கள் இல்லை இல்லை இல்லை
ஜனநாயக நாடு, பிரிவினை வேண்டாம்.
ஒரு தமிழர்
இல்லை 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 இல்லை
3 ஆண்டுகள் இல்லையே அப்படின்னு.
சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வந்ததுன்னா எல்லா இடத்துக்கும் அது பொருந்தும், கரெக்டாக இருக்கும்.
இல்லை ஒரு விஷயம், உக்கம் சந்தன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் நார்த் இந்தியன் தான், ஜெயின் தான், அவர் எம்எல்ஏ ஆயிட்டார்.
இல்லை சார்.
சில நேரம் நம்ம சில விஷயங்களை நம்ம வந்து பொதுவாக திங்க் பண்ணணும். நான் தப்புன்னே சொல்ல வரல, ஆனால் உங்களால் முடியும் என்பதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்கள் வச்ச கோரிக்கை நல்ல கோரிக்கை, உங்கள் மனசில் பட்டதை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இங்கே வந்து வாழ்வாதாரம், இப்போ நம்ம வீட்டுக்கே ஒரு வேலை வேண்டாம் இங்கேயே தங்கிட்டான், அவன் நிலைமை என்ன? அங்கே போக போகிறது இல்லை. நேபாளிஸ் இருக்கிறான், குடும்பத்தோடு இங்கே செட்டில் ஆயிடுறான், 40 வருஷம் 30 வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போகிறான். ஆனால் ஓட்டை நீ தான் ஆதார் கார்டு இணைச்சிறீங்கல்ல, இணைக்கலாம் கஷ்டம்தான். அப்போ அங்கே ஒரு ஓட்டு இருக்கும், இங்கே ஒரு ஓட்டு இருக்கும். சார் chennai யில் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு 3 ஓட்டு இருக்குது. ஒரே பாகத்தில் இன்னொரு தப்பு நடந்திருக்கு. இப்போ எனக்கு ஓட்டு வரிசை எண் 700ல் இருக்கேன், எனக்கு ஒரு ஓட்டு இருக்குது, எனக்கு ஒரு ஐடி கார்டு ஓட்டர் ஐடி இருக்குது. அதே என்னுடைய வரிசை எண் 310ல் இருக்கிறேன், அதுக்கு ஒரு ஓட்டர் ஐடி இருக்குது. யார் தப்பு சொல்லுங்கள்? நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க, ஆதாரத்தை உங்கள்கிட்ட கொடுக்கணுமா? 100 புக்கு கொடுக்கணுமா? நான் சொல்கிறது சிம்பிள் லாஜிக். பாகம் எண் 70 வச்சுங்க, 1100 ஓட்டு இருக்குது. என்னுடைய வரிசை எண் 310 ஒரு ஓட்டு இருக்குது, 710 ஓட்டு இருக்குது. ஒரே பாகம் ஒரே ஸ்கூல் தான் போகிறேன். நான் காலையில் நினச்சா 7 மணிக்கு ஒரு ஓட்டு போடலாம், 3 மணிக்கு ஒரு ஓட்டு போடலாம். தவறு பண்ண நினைச்சால் ஒரு கட்சிக்காரனாக இருந்தால் அந்த ஓட்டு 2 ப்ளஸ்ஸாக இல்லையா? ஏன் அதுக்கு 2 கார்டு எப்படி கொடுப்பீங்க? ஓட்டர் ஐடி கார்டு எப்படி 2 கொடுப்பீங்க? ஆதார் கார்டு 2 கிடைக்குமா? அப்போ அவன் 2 தப்பு பண்ணலாம். இன்னொரு இடத்துல ஓட்டு இருந்தால் அங்கேயும் வரும். முதல்ல இதெல்லாம் எடுத்தாவே நீ கேட்குற இறந்துட்டாங்க. இப்போ எங்கள் அம்மா தவறிட்டாங்க, ஏன் ஜே அன்பழகன் எம்எல்ஏ தவறிட்டார், அவர் ஓட்டு லிஸ்ட் எவ்வளோ காலம் இருந்துன்னு செக் பண்ணிங்க. இப்போ எங்கள் அம்மா தவிர நானும் தான் ஓட்டு எடுக்கிறேன், அரசு எடுக்கல. நான் கேட்குறேன், இறந்த உடனே என்ன பண்ணுறோம்? 4C corporation சுடுகாடு போனோடனே 4C form தராங்க. 4C ஃபார்மில் மெடிக்கல் சர்டிஃபிகேட் என்டாஸ் பண்ணுறோம், பண்ணுறோமா இல்லைங்களா? ஆதார் கார்டு இணைக்கிறோம், கூட ஓட்டர் ஐடி இணைச்சிங்க. இறந்தவங்க ஓட்டு ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாமே, டெலிட் பண்ணலாமே, என்ன பிரச்சனை அதில்? சார் ஆதார் கார்டு இணைக்கிறோம், ஆதாரை டச் பண்ணாவே எபிக் நம்பர் வந்துடும், உங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு. அது வேண்டாம். 4C ஃபார்ம்லேயே ஆதார் கார்டு இணைக்கிறீங்க, மெடிக்கல் சர்டிஃபிகேட் இணைக்கிறீங்க, கூடவே வாக்காளர் பட்டியல் இணைங்க, வாக்காளர் அடையாளத்தை இணைச்சிருங்க. அப்போ எங்கள் அம்மா இறந்த வருஷம் என்னன்னு வரப்போது ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாமே. ஏன் கேட்குறேன்? இறந்தவங்க போய் நான் போய் சுடுகாட்டில் போய் அவங்க வீட்டில் போய் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்களா? நானும் அவனுக்கு உறவா இல்லை எந்த வகையில் குடும்பத்துக்கு நான் பாகம் கேட்க போகிறேன்னா தப்பாக தானே பேசுவாங்க. இதெல்லாம் நம்ம அட்வான்ஸாக சார் 150 கோடி மக்கள் தொகை கொண்ட நாடு எவ்வளோ அட்வான்ஸாக வளர்ந்துட்டோம். இன்னும் பின்தங்கி இருக்கிறேன்னா என்ன போகிறேன்? சவுத் இந்தியாவிலே இங்கே தான் அதிகம் படித்த அறிவாளி எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க. புது புதுசாக கொண்டு வராங்க. ஏன் அதை செய்ய முடியாது? மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு, செய்ய மனசு இல்லை. அதான். நன்றி, நன்றி எல்லாருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.